السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. صدق الله العظيم. அல்லாஹ்வினுடைய கிருபையால் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் ஒரு வசனம் இப்படி வந்தது. வஃபாத்தானவர்களுக்கு, நம்மளை விட்டு காலம் சென்றவர்களுக்கு, மர்ஹூமானவர்களுக்கு நாம் எப்படி துஆ செய்ய வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹு தாலா ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வினுடைய வார்த்தை எப்படி வருதுன்னு பாருங்க. வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம் யகூலூன், பின்னால் வந்தவர்கள் சொன்னார்கள், ரப்பனா அக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அடுத்து வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், ஈமான் கொண்டு எங்களை விட்டு முந்தி சென்று விட்டார்களே, எங்களை விட்டு மரணித்து விட்டார்களே, அப்பேற்பட்ட எங்களுடைய சகோதரர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று அல்லாஹு தாலா வஃபாத்தானவர்களுக்கு நாம் எப்படி பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். பொதுவாக வஃபாத்தானவர்கள் எல்லாருமே துஆவின் பக்கம் தேவையுடையவர்களாக இருப்பார்கள். உலகத்திலே நாம் வாழுகிற காலத்தில் நாம் எப்படி துஆக்காக வேண்டி தேவையுடையவர்களாக இருக்கின்றோமோ அதை விட அதிகமாக வஃபாத்தானவர்கள் தங்களுடைய மகஃபிரத்திற்காக வேண்டி யாராவது ஒருவர் துஆ செய்ய வேண்டும் என்று ஆதரவு வைத்துக் கொண்டே இருப்பார்கள், ஆசைப்படுவார்கள். எல்லா முஃமின்களும் அப்படித்தான். வஃபாத்தானவர்கள் அனைவரும் துஆக்காக வேண்டி வேண்டிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு மனிதன் வஃபாத் ஆகிவிட்டான் என்று சொன்னால் அவனுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். முதல் ஆப்ஷன், தான் செய்யக்கூடிய அமல், உலகத்தில் அவர் என்னென்ன அமல் செஞ்சாரோ அந்த அமல் அவருடைய கூட வரும், கபருக்கு வரும். இது முதல் வழி. ரெண்டாவது வழி, அவர் போனதுக்கு அப்புறம் அவருடைய வாரிசு யாராவது அவருக்காக வேண்டி செய்யக்கூடிய சதக்காக்கள், அவருக்காக வேண்டி செய்யக்கூடிய தர்மங்கள், அவருக்காக வேண்டி நற்காரியங்கள் செய்ய, ஹஜ்ஜு செய்கிறது, இது மாதிரி காரியங்கள் யாராவது செய்தாங்கன்னு சொன்னால் அந்த அமல் அவர் கூட வரும். இது ரெண்டு மட்டும்தான் அவர் கூட வர்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்குது, பிரபலமான ஹதீஸ், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். மூன்று விஷயங்கள் மனிதன் வஃபாத்தானதற்கு பின்னாடி கூடயே வருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மீதி எதுவுமே வராது. முதல் விஷயம் சதக்கத்துல் ஜாரியா. உதாரணமாக நம்ம ஒரு பள்ளிவாசல் கட்டி தரோம் அப்படின்னா அந்த பள்ளிவாசலில் தொழுகக்கூடிய காலமெல்லாம் வஃபாத்தானவர்களுக்கு நன்மை போய்கிட்டே இருக்கும். இது ஒரு வகை. ரெண்டாவது வகை ஒன்று இருக்குது, இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பயன் தரக்கூடிய கல்வி, இதுவும் அவர் கூட இருக்கும். மூணாவது ஒரு விஷயம் சொன்னாங்க, வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அதாவது வஃபாத் ஆயிட்டாருன்னு சொன்னால் அவருக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய பிள்ளையை உலகத்தில் விட்டுட்டு போகிறது, அவங்க செய்யக்கூடிய துவா நாளைக்கு அவர் கபருக்கு வந்து சேரும். இது மூணு விஷயத்தை தவிர வேற எதுவுமே கபருக்கு வராதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பொதுவாக நாம் கபர்களை கடக்கிற போது சலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா கபர்வாசிகளுக்கு, அதுவும் என்னங்க துவால சேரும். வார்த்தை எப்படி வருது? அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபர்வாசிகளே அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்து வர்ற வார்த்தை இன்ஷா அல்லாஹு வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன். நீங்கள் முன்னாடி போயிட்டீங்க, இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பின்னாடி வர்றோன்னு அர்த்தம். அதுதான் அந்த வாசகத்துக்கு அர்த்தம். நிறைய இடங்கள்ல இதுக்கு தமிழ் அர்த்தம் எழுதி போட மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? இதை பார்த்து நம்ம துவா ஓத மாட்டோம். வார்த்தை எப்படி வருது பாருங்க, வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், நீங்கள் முன்னாடி போயிட்டீங்க, இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பின்னாடி வர்றோம்னு அர்த்தம். இதை போய் நம்ம எதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஓத மாட்டாங்க. அதனால ஒரு சில இடத்துல என்னங்க தமிழ் அர்த்தம் கீழே எழுதி போடுறதில்ல, பல இடங்கள்ல எழுதி போட மாட்டாங்க. பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்களே, கபர்வாசிகளுக்கு பெரும்பாலும் துவா செஞ்சுருக்காங்க. ஜன்னத்துல் பக்கீல நின்று அழுதழுது துவா செஞ்சுருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி நேரம் ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி, அதாவது உஹது போர் நடந்த இடம், அந்த இடத்துல சுஹதாக்கள் 70 ஷஹீதுகள் அடக்கம் பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல போய் நின்று விடிய விடிய இரவு முழுக்க அழுது துவா செய்தார்கள் என்பதெல்லாம் ஹதீஸ்ல இருக்கு. எனவே நாம் செய்யக்கூடிய அமல்கள் என்னங்க வஃபாத்தானவர்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும். அதாவது துவா செய்கிறதன் மூலியமா நமக்கும் பயன் கிடைக்கும், அவங்களுக்கும் பயன் கிடைக்கும். நம்ம மகஃபிரத்துக்காண்டி கேட்கறதோட அவங்களுடைய மகஃபிரத்துக்கு சேர்த்து கேட்டோம்னு சொன்னால் நம்மளுடைய பாவமும் மன்னிக்கப்படும், அவங்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். ரெண்டு பேர்த்துக்குமே சவாபு உண்டு. அதுலேயும் குறிப்பாக நம்முடைய பெற்றோர்கள், உறவினர்கள், நம்மளை வளர்த்து ஆளாக்கியவர்கள், இது போன்று யாராவது நம்மளை விட்டு சென்று விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக வேண்டி நாம் கொஞ்சம் குறிப்பாக துவா செய்யணும். ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சொல்லித்தர துவா இன்னைக்கு ஓதப்பட்டது, ரப்பனா கஃபிர் லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான். ஈமான் கொண்டு எங்களை விட்டு முந்தி போயிட்டாங்க, அவங்களுக்கு யா அல்லாஹ் அவங்களுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரு அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு கேட்கக்கூடிய துவா எப்படி கேட்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல சொல்றான். இதுல இன்னொரு விஷயமும் சொல்லணும். அதாவது சில பேர், பெரும்பாலும் இல்லை, 100க்கு ஒரு 10% பேர், 90% பேர் இல்லை, ஒரு 10% பேர் கபராளிகளுக்கு நாம் செய்யக்கூடிய துவா சதக்காக்கெல்லாம் போகாதுன்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம் செய்யக்கூடிய எந்த நல்ல அமலுமே அவங்களுக்கு போய் சேராது, மௌத்தாயிட்டாங்கன்னா அவ்வளோதான், தூக்கி போட்டு போயிட வேண்டியதுதான், அவங்க செய்கிற அமல் மட்டும்தான் அவங்க கூட வரும், நம்ம சொல்கிறது நம்ம செய்கிறதெல்லாம் அவங்களுக்கு போகாதுன்னு சொல்லி ஒரு 100க்கு ஒரு 10% அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய மதுஹப் 4 மதுஹபுடைய இமாம், இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா, இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா, இமாம் மாலிக் ரஹமத்துல்லா, அதே போன்று இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லா, இந்த 4 இமாமருடைய கருத்துமே என்னங்க, வஃபாத் ஆயிட்டாருன்னு சொன்னால் அவருக்கு நாம் செய்யக்கூடிய அமல்கள் கட்டாயம் போய் சேரும். இதுதான் 4 மதுஹபுடைய கருத்துமே, அதுதான் யோகபித்த கருத்து அதுதான். அதுக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க. சவுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலிம் ஒருத்தர் இருந்தார், ஒரு மிகப்பெரிய ஒரு மேதை. அவர் வந்து இந்த கருத்தில் தான் இருந்தார். வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்னால் கபராளிகளுக்கு நன்மை போய் சேராது அப்படின்ற கருத்து தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் காலமாக, ரொம்ப காலமாக தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ அவர் வஃபாத் ஆகுறாரு. வஃபாத் ஆன பின்னாடி ஒரு 2-3 நாளில் வந்து ஒருத்தர் கனவுல போகிறார். கனவுல போய் சொல்கிறாரு, த சத்தகு அன்னி வாமலூலி, எனக்காக வேண்டி நீங்கள் சதக்கா செய்யுங்க, எனக்காக வேண்டி துவா செய்யுங்க, நான் சொல்கிற கருத்துலேருந்து வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்னார். இதை வச்சு என்ன தெரியுதுங்க, வஃபாத்தானவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய துவா போகும், நிச்சயமாக போய் அடையும் என்பது இவருடைய நிகழ்விலே தெரியுது. அதே மாதிரி சாதிபுன் உபாதா ரதியல்லாஹு அன்ஹு, அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. மதீனாவில் ரெண்டு கோத்திரம் இருந்தாங்க. ரெண்டு கோத்திரத்தில் ஒரு பிரிவினுடைய தலைவர் சாதிபுனு உபாதா ரலியல்லாஹு அவனுடைய பேர். அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத் ஆகும்போது நான் வந்து ஊரில் இல்லை, நான் வெளியூரில் இருந்தேன். இது ரெண்டு ரிவாயத் வருது, இது முதல் ரிவாயத். அவங்க நான் ஊரில் இல்லை, அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. இப்போ நான் வந்து காசு நிறையா விட்டுட்டு போயிருக்காங்க, அவங்களுக்காக நான் சதக்கா செய்யலாமான்னு கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்த சத்தக்கா அன்ஹா, அவங்களுடைய பேரில் நீங்கள் சதக்கா செய்யுங்க, அதை அவர்களுக்கு என்னங்க நன்மையாக போய் சேரும்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு ரிவாயத். ரெண்டாவது ரிவாயத் எப்படி வருதுன்னா, சாதிபுன் உபாதா வந்து சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் படுத்த படுக்கையாக இருக்காங்க, வஃபாத் ஆயிட்டாங்க. அந்த சமயத்தில் அவங்களால பேச முடியல, கடைசி கட்டத்தில் அவங்களுடைய வாய் பேச முடியல. பேசியிருந்தாங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு வசியத்தை செஞ்சுருப்பாங்க, ஏதாவது சொல்லியிருப்பாங்க, உபதேசம் பண்ணியிருப்பாங்க. எனக்கு எதுவுமே சொல்லலை யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்யறது அப்படின்னு அவங்க ஒரு நேர்ச்சை ஒன்று செஞ்சுருக்காங்க. அந்த நேர்ச்சையை நான் நிறைவேற்றுறமான்னு கேட்குறாங்க. அவுஃபி பி நதிரிஹா, அந்த நேர்ச்சையை நீங்கள் நிறைவேற்றுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அவங்களுடைய நேர்ச்சியை நிறைவேற்றுவதாக இருக்கட்டும், அவர்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய சதக்காக்களாக இருக்கட்டும், எல்லாமே என்னங்க கபருக்கு பின்னால் நம்மளுடைய வாழ்க்கையில நாம் செய்யும் போது வாரிசுகள் செய்தால் நிச்சயமாக அவருடைய வாழ்விலே போய் சேரும். அதே போன்று நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்கும் போது லாஜிக்காக சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் வந்து கேட்குறாரு, யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய தகப்பனார் வஃபாத் ஆயிட்டாரு, அவருக்கு நான் வந்து சதக்கா செஞ்சால் போகுமான்னு இதே மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் லாஜிக்காக பதில் கேட்டாங்க. உன் தகப்பனார் கடனை வச்சுட்டு போயிருந்தாங்கன்னா நீ கடனை கொடுக்கணும்னு கேட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ், ஆமாம் கண்டிப்பாக கொடுத்தா ஆகணும் அப்படின்னாங்க. அப்போனா இது வந்து மக்களுக்கு கொடுக்குற கடன், அல்லாஹ்க்கு கொடுக்குற கடன் ஒன்று இருக்குது, அதனால் நீ சதக்கா செய்கிறதா இருந்தால் அது போய் சேருனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இந்த விஷயத்தை நம்ம இன்னொன்னையும் கவனிக்கணும். நம்மளை விட்டு மர்ஹூமானவர்களுக்கு நாம் என்னங்க கடன் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த கடனை அடைச்சி தான் ஆகணும். துவா செய்கிறது, அதே மாதிரி ஓதி வைக்கிறது எல்லாமே இருந்தாலும் கூட கடன் இருந்தால், அந்த மையத்திற்கு கடன் இருந்தால் நிச்சயமாக அந்த கடனை அடைத்தே தீர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு ஜனாசா வருது, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஜனாசா வருது, வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவு வைக்க நிற்கிறாங்க. இதுக்கு ஏதாவது கடன் இருக்கான்னு கேட்குறாங்க. ஒருத்தர் யார் ரசூலுல்லாஹ், ஆமா தீனாராணி 2 தீனார் இருக்குன்னாங்க. வெறும் 2 தீனார் தான் இருக்கு கடன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பின்னாடி வந்துட்டாங்க. சல்லுவாலா சாஹிபிக்கும், உங்களுடைய தோழருக்கு நீங்களே தொழுவு வச்சுக்கோங்க, நான் தொழுவு வைக்கிறேன்னு சொல்லி பின்னாடி வந்துட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அபூ கத்தாதான் ஒருத்தர் இருந்தார் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சஹாபி சொல்கிறாங்க, நான் இவருடைய ஜனாசாக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் யார் ரசூலுல்லாஹ், 2 தீனாரை நானே கொடுத்துட்றேன், நீங்கள் தொழுகை வைங்கன்னு சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை வைக்கிறாங்க. தொழுகை முடிஞ்சு கஃன் பண்ணி எல்லாம் அடக்கம் பண்ணியாச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னா, அதுக்கு அடுத்த நாள் காலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ கத்தாதாவை பார்க்குறாங்க. வழியில் பார்த்து கேட்குறாங்க, மா ஃபால தீனாரான் யா கத்தாதா, அந்த 2 தீனார் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அந்த கடன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி அது கொடுக்கணும் யார் ரசூலுல்லாஹ், நேற்று அடக்கம் பண்ணியிருக்கோம், அது இன்ஷால்லா நான் பின்னாடி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டாங்க. இப்படியே நாள் கிடக்குது. ரெண்டாவது நாள் மூணாவது நாளும் பார்க்குறாங்க, ஆனால் கேட்கல. கேட்டால் இதைத்தான் சொல்லுவாருன்னு தெரியும், அதனால கேட்கல, அப்படியே விட்டாங்க. கொஞ்ச நாள் அப்படியே கடந்துக்கிட்டே இருக்குது. திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கும்போது கேட்குறாங்க, மா பால தீனாரான், அந்த 2 தீனார் என்ன ஆச்சுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாங்க, கலை துஹுமா யா ரசூலுல்லாஹ், நான் அந்த 2 தீனாரையும் நான் என்ன உரியவர் இடத்துல நான் ஒப்படைச்சிட்டேன் யா ரசூலுல்லாஹ்னு சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஆன பாரிதத்து ஜல்தத்து, இப்போ தான் அவருடைய உடம்பு சூட்டிலேருந்து குளிர் பெறுதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளோ நாளாக கொஞ்சம் சூடாகவே தான் இருந்தாங்க. இப்போ தான் அந்த என்னங்க அந்த வேதனையிலேருந்து அந்த சூட்டிலேருந்து அவனுடைய உடம்பு என்னங்க மேல் தோல், ஜல்தத்துனா மேல் தோல், மேல் தோல் குளிர் பெறுதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை வைத்து சட்ட மேதைகள் நிறைய விளக்கங்கள் எழுதுறாங்க. அதில் முக்கியமான ஒரே ஒரு விளக்கம் மட்டும் சொல்கிறேன். அதில் முக்கியமான விளக்கம் என்னன்னா, 4 இமாமருடைய கருத்துமே, அதாவது ஒருத்தர் வஃபாத்தாயிட்டாருன்னு சொன்னால் அவருக்கு பொறுப்பெடுத்திருக்காரு பார்த்தீங்களா, பொறுப்பெடுப்பதின் மூலியமாக அந்த மையத்தினுடைய கடன் நீங்காது. ஒருத்தர் நான் கொடுக்குறேன்னு சொல்லி பொறுப்பெடுத்துக்கிட்டாரு, நிறைவேற்றலைன்னு சொன்னால் அது மையத்தின் மேல உள்ள கடமை நீங்காது. எப்போ அந்த கடனை திருப்பி கொடுக்குறாரோ அப்போ தான் அந்த மையத்தினுடைய கடமை நீங்கும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டாங்க, நாள் கிடக்குது, கொடுத்தாச்சா கொடுத்தாச்சா 2 தீனார் என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அது கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை சொல்லலை. எப்போ கொடுத்து முடிச்சிட்டேன்னு சொன்னாங்களோ அப்போ தான் சொன்னாங்க, உடம்புல உள்ள என்னங்க அந்த சூடு போய் அவனுக்கு குளிர்ச்சி தன்மை வந்திருக்கு, குளிர்ச்சியாக ராகத்தாக இருக்காங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸை வைத்து நாம் கடன் யாருக்காவது இருந்துச்சுன்னு சொன்னால் வாரிசாக இருப்பவர்கள் கடனை என்னங்க கட்டாயமாக அடைத்து தீர வேண்டும். ஏன்னா சுஹதாக்கள் ஷஹீதுகள் இருக்கா, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சுஹதாக்களுக்கு எல்லா பாவமுமே மன்னிக்கப்படும், எந்த பாவமாக இருந்தாலும் கேள்வி கணக்கில் சொர்க்கம் போயிடுவாங்க. ஆனால் இல்லை தென் கடன் இருந்தால் மன்னிக்கப்படாது. ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை எப்படி வருது, யுக்ஃபரு ஷுஹதா குல்லு துனூபி இல்ல தைன், எல்லா பாவமும் மன்னிக்கப்படும் ஷஹீதுக்கு, இல்ல தைன்னாங்க, கடனை தவிரன்னாங்க. கடன் இருந்துச்சுன்னு சொன்னால் சுஹதாக்களுக்கே என்னங்க சோனம் போக முடியாது. அதுக்கு ஒரு நிகழ்வு, ஹஜ்ரத் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இந்த பேர் நம்ம ஏற்கனவே பயானில் சொல்லியிருப்போம், கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும், கொஞ்சம் காது கொஞ்சம் மந்தமாக இருக்கும்னு சொல்லி சொன்னோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பயானில் சொன்னோம். சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத் ஆகுறாங்க, ஷஹீத் ஆகுறாங்க. சாதாரணமாக வஃபாத் ஆகலை, ஷஹீத் ஆகுறாங்க. ஷஹீத் ஆகிட்டாங்க. இப்போ கீழே வச்சுருக்காங்க ஜனாசா, படுத்திருக்காங்க. அவங்களுடைய உடம்புல ஒரு கவச சட்டை ஒன்று இருந்துச்சு, உருக்கு சட்டை, கவச சட்டை போட்டிருக்காங்க, போருடைய சட்டை இருக்குது. ஒரு சஹாபி அப்படியே அங்கிட்டு கிராஸ் பண்ணுறாரு. கிராஸ் பண்ணும்போது பார்க்குறாங்க ஒரு சட்டை இருக்குது. ஏய் வஃபாத் ஆகிட்டாங்களே, இதுக்கு மேலே சட்டை அவங்க எடுத்து திருடணும், அதை விற்று காசாக்கணும் அப்படின்ற நியத்தில் எடுக்கல. வஃபாத் ஆகிட்டாங்க, இனி அவங்களுக்கு தேவையில்லை, இதை எடுத்து நம்ம வச்சோம்னு சொன்னால் பின்னாடி நமக்கு போருக்கு உதவும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அந்த சட்டையை எடுக்கிறாங்க. எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டாங்க. இப்போ அடக்கம் பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ 2 நாள் கழித்து அந்த சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய சொந்தக்காரருடைய கனவுல போகிறாங்க. யாருங்க? சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய உறவினர் கனவுல போகிறாங்க. போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னுடைய உருக்கு சட்டை இன்னாருடைய வீட்டில் இருக்குது. அப்படியே கனவுல சொல்கிறாங்க, எல்லாமே விலாவரியாக சொல்கிறாங்க. இன்னாருடைய வீடு இந்த தெருவில் இருக்குது, இந்த தெருவில் அந்த குடிசை வீடு, குடிசை வீட்டுக்கு முன்னாடி ஒரு தொழுவம் இருக்கும், அதில் ஒட்டகம்லாம் கட்டி போட்டிருப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னு சொன்னால் அவங்க வீட்டில் பரண் இருக்கும், மேலே நம்ம அட்டாணின்னு சொல்கிறோம்னா அந்த பரண் இருக்கும், அதில் அவங்க சட்டையை வச்சுருக்காங்க. நீங்கள் போய் எடுங்க, எடுத்துட்டு நேராக நீங்கள் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹுகிட்ட போங்க. போய் அவங்களையும் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் அந்த சட்டையை எடுங்க. எடுத்துட்டு நீங்கள் நேராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போங்க, இந்த சட்டையை கொண்டு போய் வித்துருங்க, வித்துட்டு எனக்கு கடன் இருக்குது, அந்த கடனை அடைச்சிடுங்கன்னு சொல்கிறாங்க. சொல்கிறது யாருங்க? சாதாரண ஒரு மையத்து இல்லை. வஃபாத்தானது சஹாபி, ரெண்டாவது ஷஹீது, ரெண்டு அந்தஸ்துமே இருக்குது அவங்களுக்கு. சொல்லக்கூடிய வார்த்தை என்னங்க? கடன் எனக்கு இருக்குது, அல்லாஹ் மன்னிக்கலை, இந்த சட்டையை கொண்டு போய் விற்று என்னுடைய கடனை அடைங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி இவங்க சொன்னாங்க. சாபித் இப்னு கைஸ் சொல்கிறாங்க.
இதை கனவுன்னு நினச்சி விட்டுறாதீங்க, காலையில் கண்டிப்பாக இதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காலையில் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோன்னே பார்த்தா நேராக ஹாலித் இப்னு வலீத் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்களையும் கூட்டிகிட்டு நேராக போகிறாங்க. அவங்க சொன்ன அடையாளம் அப்படியே இருக்குது. அதே குடிசை வீடு, அதே அந்த ஒட்டகத்தொழுவம் கட்டி போட்டிருக்கு. உள்ளே போய் பார்க்குறாங்க, அதே மேலே பரன் மேலே அந்த சட்டை இருக்குது. அப்படியே கொண்டு போய் எடுத்து, இப்போ இன்றைக்கி நம்மளாக இருந்தோம்னா இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் வேறு மாதிரி யோசிச்சு பாருங்களேன். நம்மள்ட்ட வந்து இப்படி யாராவது சொன்னாங்கன்னா இது என்ன, இது ஒரு பொழப்பா, வேலை இல்லையா, போய் வேலையை பாடுறான்னு சொல்லி போயிடுவோம். ஆனால் அவங்க அப்படி சொல்லலை, உண்மைன்னு நினச்சி நம்பி போனாங்க. அதே இடத்துல சட்டை இருந்துச்சு, எடுத்துகிட்டு போனாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மூலியம் போய் பேசுகிறாங்க. கடன் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதற்கு பிறகு என்னங்க, அந்த கடனை கொடுத்து அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறாங்க. சொன்னது யாருங்க? மிகப்பெரிய சஹாபி சாபித் இப்னு கைஸ், ஷஹீதானவங்க. கடன் இருந்தால் அல்லாஹ் தஆலா மன்னிக்க மாட்டான். கடனை நாம் முக்கியமாக நாம் வஃபாத்தானவருடைய விஷயத்தில் நாம் ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டும். கடனுடைய விஷயத்தில் நாம் என்னங்க அதிகமாக என்ன கடன் இருந்தாலும் சரி, 1 ரூபா 2 தீனார் தான் இருந்துச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஹாபாக்கள் தோழருக்கு கட்டினார்கள். அதே போல் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல், சின்ன சின்ன கடனாக இருந்தாலும் நாம் உடனே நிறைவேற்றிய பிறகுதான் என்னங்க அதற்கான கூலி அல்லாஹ்விடத்திலே கிடைக்கும். எனவே இந்த ஆயத்தின் அடிப்படையில் நாம் முதல்ல சொன்ன மாதிரி மஃபாத்தானவர்களுக்கு நாம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க துவா செய்யக்கூடாது அப்படிங்கிற ரீதியில் பேசினாலும் நாளைக்கு நாம் வஃபாத்தாயிட்டோம்னு சொன்னால் நமக்காண்டி துவா செய்யணும் அப்படிங்கிற ஒரு மேலெண்ணத்தோட நாம் அவருக்காண்டி துவா செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக நமக்கு உதவி செய்வான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளுடைய குடும்பத்திலும் அதே போல் நம்மளுடைய மஹல்லாவில் நம்மளுடைய ஊர்களில் யாரெல்லாம் நம்மளை விட்டு சென்று விட்டார்களோ அவர்களை அவருடைய அல்லாஹு தஆலா மன்னித்து அவருடைய கபரை சோன பூஞ்சோலையாக ஆக்கி விடுவானாக. குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்தின் பொருட்டால் நம்மளுடைய தாய் தந்தையர்களுக்கு அல்லாஹு தாலா சோனத்தை நசீபாக்கி வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.